Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்று குடியரசு தின நாள். 76வது குடியரசு தின கொண்டாட்டங்கள் நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. குடியரசு தினம்னா இந்த நாடு ஜனநாயகமாக மாறின நாள். அது மக்களால் வாக்கு செலுத்தி தங்கள் ஆட்சியாளர்களை தேர்வு செய்வதற்காக தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற அந்த தேர்தலை அறிமுகப்படுத்திய நாள் தான் நம்ம குடியரசு நாளை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த குடியரசு நாளில் விஜய் நடிக்கிற 69வது படத்தினுடைய அவரது கடைசி படம் என்று சொல்லப்படுகிற படத்தினுடைய முதல் தோற்றத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இதுவரைக்கும் அந்த படத்துக்கு விஜய் 69 அல்லது தளபதி 69 அப்படின்னு தான் பத்திரிகைகள் மீடியாவில் குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த படத்தினுடைய தலைப்பை அறிவிச்சிருக்காங்க. படத்தின் தலைப்பு Jana Nayagan, hero of the people அப்படி சொல்லலாம். அதாவது மக்கள் நாயகன் அப்படி கூட சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த ஜனநாயகன் அப்படிங்கிற தலைப்பு 2 நாட்களுக்கு முன்பே வெளியே வந்துருச்சு. லீக்டு ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம அது அதிகாரப்பூர்வமாக வரட்டும் அப்படிங்கிறதுனால நம்ம அமைதியாக இருந்தோம். 2 நாட்களுக்கு முன்பே இது வெளியே வந்துருச்சு. இன்னொரு பக்கம் சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, விஜயோட முதல் படம் நாளைய தீர்ப்பு, அவரது கடைசி படத்தினுடைய தலைப்பும் அதுதான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாளைய தீர்ப்புன்னா 2026 தேர்தல், அந்த தேர்தலில் வருகிற தீர்ப்பு விஜய்க்கு சாதகமாக வரும், விஜய் ஆட்சியை பிடிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த தலைப்பை வைக்க போறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும், இந்த படம் அறிவிக்கப்பட்ட நாளிலேயே நான் சொன்ன இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமா அமையும். காரணம் வந்து இந்த அரசியல் வலுவான ஒரு கருத்தை கொண்ட ஒரு அரசியல் படத்தை கொடுத்துட்டு தேர்தல் களத்துல போய் நிற்கும் போது மக்கள் மத்தியில நம்ம பெரிய அளவுக்கு எடுபடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை விஜய்க்கு இருந்ததால வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் படம் பண்ண போறாரு. இன்னொன்று, H Vinod வந்து அரசியல் கலந்த பொழுதுபோக்கு படம் தர்றதுல அவருக்கு கை தேர்ந்தவர். அதனால அவர் இந்த மாதிரி தான் இருக்கும் படம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமா இப்போ வந்து வரப்போகுது. இந்த முதல் தோற்றம் எப்படி இருந்தது, ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருந்தது? ஆக்சுவலா இது ஒரு மோஷன் போஸ்டரா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அப்படி வரல. அதே நேரம் இந்த முதல் தோற்றம் எதை பத்தியது, எப்படி இருக்கு அப்படின்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயை வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் அவருடைய வீடு மற்றும் மற்ற பல இடங்கள்ல வந்து சோதனை மேற்கொண்டார்கள். மிக கடும் நெருக்கடியை வந்து அப்போ அவங்க கொடுத்திருந்தாங்க. அதாவது படப்பிடிப்பு தளத்திலிருந்து விஜயை வந்து காரில், அதாவது அவங்களோட அதிகாரிகள் அவங்க காரில் கூட்டிட்டு போய் அந்த சோதனைகள் எல்லாம் மேற்கொண்டாங்க. அப்போ விஜயை கிட்டத்தட்ட ஒரு கைதி மாதிரி தான் வந்து அவங்க நடத்தியதா சொல்லுவாங்க.
அந்த நேரத்துல தன்னுடைய மக்கள் செல்வாக்கை காட்டுறதுக்காக விஜய் என்ன பண்ணாருன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல தன்னுடைய ரசிகர்கள், பெருந்திரளான ரசிகர்கள் பின்னாடி சூழ்ந்து நிற்கிற மாதிரி ஒரு செல்ஃபி வந்து எடுத்திருந்தார். இந்த செல்ஃபியை தான் வந்து அந்த நேரத்தில் வெளியிட்டார். தனக்கு இவ்வளவு நெருக்கடிகள் அரசு சார்பாக தரப்படுகிறது, அந்த ஒன்றிய அரசு நமக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குது, தன் பின்னாடி எவ்வளவு பெரிய பட்டாளம் இருக்கு பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்காகவே அந்த படத்தை அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டதா அன்னைக்கு வந்து பரபரப்பாக பேசினாங்க. அதுதான் வந்து அவரை அரசியலை நோக்கி முன்னாடி தள்ளுச்சு அப்படின்னு கூட வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் வெறும் நடிகனா இருக்கிறதுனால தானே எனக்கு இவ்வளவு தொந்தரவு கொடுக்குறீங்க, நெருக்கடி தரீங்க, இப்போ நான் ஒரு அரசியல் தலைவனாக மாற போறேன், ஒரு கட்சி நடத்துகிறேன், அதிகாரத்தை பிடிக்கிற போட்டியில நானும் வந்து கள இறங்குறேன், அப்ப என்ன பண்ணுவீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் விஜய் அரசியலுக்கு வந்ததா ஒரு தியரி சொல்லப்படுகிறது. அது விடுங்க. இந்த செல்ஃபி எடுத்தார் பாருங்க, மக்களை பின்னணியில வச்சுக்கிட்டு எடுத்து வெளியிட்டாரு. அதே செல்ஃபி தான் இப்போ இந்த Jana Nayagan படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கா வெளியாகி இருக்கு. ஃபர்ஸ்ட் லுக்ல வந்து பார்க்கும்போது விஜயோடைய தோற்றம், அவர் வந்து நல்ல இளமையா தான் இருக்காரு. நான் பலமுறை சொன்னதுதான், அவர் இளமையா தான் இருக்காரு. அவரை போய் டிஏஜ் பண்ற அல்லது சின்ன வயசை காட்டுறேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணி கோமாளி ஆகிட்டாங்க அந்த கோட் படத்துல. பட் இதுல அந்த மாதிரி எல்லாம் எதுவும் செய்யல. வினோத் இருக்கிற அந்த லுக்கு, அவரை வந்து நல்லா வந்து நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சரியான மேக்கப்பு, ட்ரிம்மா வந்து தலையெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி பர்ஃபெக்டாக காமிச்சாலே போதும், விஜய் வந்து இளமையாக தான் இருப்பார். அப்படித்தான் வந்து இந்த முதல் தோற்றத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த படத்தை H Vinod இயக்குறாரு. KVN productions அப்படிங்கிற தெலுங்கு தயாரிப்பு நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்குது. இவங்க தயாரிப்புல தான் யாஷ் நடிக்கிற அந்த டாக்ஸிக் அந்த படமும் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து விஜய்க்கு வில்லனா நடிக்க போறது பாபி தியோல். அதே போல இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியா நடிக்க போவர் பூஜா ஹெக்டே. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த படத்தில் இருக்காங்க. படம் வந்து வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு செய்தி வந்தது, இந்த முதல் தோற்றம் இன்னைக்கு வெளியிட போறேன்னு சொல்லிட்டு தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்திலேயே இன்னொரு ஒரு செய்தி வந்தது, படம் வந்து பொங்கலுக்கு தான் வரப்போகுது, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் வரப்போகுது, இது தீபாவளிக்கு வர்றதா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பொங்கலுக்கு தள்ளி போகுது அப்படின்னு சில செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது பொங்கலுக்கு தள்ளி போவதற்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பொங்கல் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா அடுத்த 3 மாசத்துல வந்து எலெக்ஷன் அந்த தேர்தல் வந்துடுது, அப்போ மக்கள் மத்தியில இன்னும் பரபரப்பாக பேசப்படுவார் அப்படின்ற ஒரு தேரியில இதை சொல்றாங்க. ஆனா இந்த படத்தை தீபாவளிக்கு வெளியிடுவதா தான் முதல்ல தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருந்தது. இன்னும் ரிலீஸ் தேதி என்னங்கிறத அதிகாரப்பூர்வமா சொல்லலை. முதல் தோற்றத்தை வெளியிட்டு விட்டார்கள். முதல் தோற்றம் பலரும் பாராட்டும் அளவுக்கு தான் இருக்கு. எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க அந்த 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 ஃபர்ஸ்ட் லுக்கை. அதே போல வந்து தலைப்பும் கூட ரொம்ப அவருடைய அரசியல் பயணத்துக்கு தோதான ஒரு தலைப்பாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. படம் எப்படி இருக்கும், எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ எதுவும் சொல்ல முடியாது. இன்னொன்று, இந்த தலைப்பே வந்து இது என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறத நமக்கு சொல்லிடும். எப்படி பார்த்தாலும் ஒரு அரசியல் பயணம், அந்த அரசியல் பயணத்தின் முடிவில் வந்து அவர் இந்த தமிழ் மக்களுக்கு வழிகாட்டியாக அல்லது ஒரு தலைவராக அல்லது முதல்வராக வர்ற மாதிரி காட்டுறதுக்கான வாய்ப்பு தான் இந்த கதையில வந்து இருக்கு. ஸோ அதனால விஜயனுடைய அரசியல் பயணத்துக்கு வலுவான ஒரு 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 துணையா இந்த படம் அமையும் அப்படின்னு அவங்க நம்பி இந்த தலைப்பு வச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் பற்றி பப்ளிக் ஒப்பீனியன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட ரசிகர்கள் அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து கொண்டாடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, தலைவர் வந்து நிச்சயமா ஜனநாயகத்தை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருவாரு, இந்த ஜனநாயகத்தின் முதல்வராக அவர் வந்து வந்துருவார் அப்படின்ட்டு நிறைய கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சமூக வலைதள பக்கங்களில் இந்த மாதிரியான கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுவான மக்கள் பார்வையில் இது எதிர்பார்த்தது தான், நம்ம ஒன்றும் பெரிய ஒரு இது ஒரு புதிய தலைப்பு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற அந்த பார்வை வந்து அவங்க மத்தியில் இருக்குது. கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க இது வழக்கம் போல தான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விஜய் வந்து ஆஸ் யூஷுவல் அவர் படமாக தான் இருக்கும், இதில் பெருசாக ஒன்றும் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தலைப்பு இதில் வரைக்கும் தெரியாத ஒன்று என்னென்னா, இது வந்து புதிய தலைப்பு அல்ல. எது இந்த விஜய் படத்துக்கு வச்சிருக்கிற இந்த தலைப்பு புதுசு இல்லை, ஏற்கனவே ஒரு தமிழ் படத்துக்கு ஜனநாயகன் அப்படிங்கிற பேரில் வந்து வச்சிருக்காங்க. அது 1999 அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுவும் வந்து அது அரசியல் சம்பந்தமான ஒரு படம் தான். நிசார் அப்படிங்கிற ஒரு டைரக்ட் பண்ணியிருந்த ஒரு படம் அது. பட்டு படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியலங்கிறதுனால வந்து அது யாருக்கும் அறிமுகம் இல்லாத ஒரு பேராக போச்சு. பட் இது புது பெயர் அல்ல, இந்த ஜனநாயகன் அப்படிங்கிற விஜய் பட தலைப்பு புதுசு இல்லை, ஏற்கனவே தமிழில் வந்த ஒரு படத்தினுடைய தலைப்பை தான் வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. கதையும் அது மாதிரி ஏதாவது பழசை உல்டா பண்ணியிருக்காங்களா என்னங்கிறது படம் வந்தால் தெரியும்.